உன்னை தான் அழைக்கிறார். கொடும் வேதனை அனுபவித்தார் உந்தன் வாழ்க்கையை மாற்றிடவே. உந்தன் வேதனை அனுபவித்தார் உந்தன் வாழ்க்கையை மாற்றிடவே. உந்தன் வாழ்க்கையை மாற்றிடவே. உனக்காக ஜீவன் தந்து உன்னை தான் அழைக்கிறார். நோய்களை ஏற்றுக்கொண்டு பாடுகள் சகித்தார். உனக்காக கல்வாரியில் கண்ணீர் வடித்தார். நோய்களை ஏற்றுக்கொண்டு பாடுகள் சகித்தார். உனக்காக கல்வாரியில் கண்ணீர் வடித்தார். ரத்தத்தினாலே சுத்தம் செய்து காயங்களை அவர் ஆற்றிடுவார். ரத்தத்தினாலே சுத்தம் செய்து காயங்களை அவர் ஆற்றிடுவார். உனக்காக ஜீவன் தந்து உன்னை தான் அழைக்கிறார். உலகமோ மாயை, முடிவும் சமீபம், கடைசி காலம் தொனித்திடும் நேரம். உலகமும் மாயை, முடிவும் சமீபம், கடைசி காலம் தொனித்திடும் நேரம். நின்றவர் வரப்போகும் நேரம், வருகைக்காக நீ ஆயத்தமா? வருவேன் என்றவர் வரப்போகும் நேரம், வருகைக்காக நீ ஆயத்தமா? உனக்காக ஜீவன் தந்து உன்னை தான் அழைக்கிறார். பாவத்தை போக்கும், சாபத்தை நீக்கும், பரிசுத்தமாக்கும் இயேசுவின் ரத்தம். பாவத்தை போக்கும், சாபத்தை நீக்கும், பரிசுத்தமாக்கும் இயேசுவின் ரத்தம். மன்னிப்பை அருள துடிக்கிறாரே, மாமன்னர் இயேசு அழைக்கிறாரே. மன்னிப்பை அருள துடிக்கிறாரே, மாமன்னர் இயேசு அழைக்கிறாரே. உனக்காக ஜீவன் தந்து உன்னை தான் அழைக்கிறார். உனக்காக ஜீவன் தந்து உன்னை தான் அழைக்கிறார். ஹல்லேலூயா. இந்த நாளிலும் கூட சூனாம்பேடு வேலூர் மாவட்ட பகுதியில் இருக்கிறதான இந்த பகுதி கிராம மக்களை கூட இயேசுவின் நாமத்தினால் ஆசீர்வதிக்கிறோம். உங்களுக்கும் சமாதானம் உண்டாவதாக. ஆமென். ஐம்பத்தி மூணாம் அதிகாரம் ஐந்தாம் வசனம் சொல்லுகிறது, நம்முடைய மீறுதல்கள் நிமித்தம் நம்முடைய மீறுதல்கள் நிமித்தம் அவர் காயப்பட்டு நம்முடைய அக்கிரமங்களின் நிமித்தம் அவர் நொறுக்கப்பட்டார். நமக்கு சமாதானத்தை உண்டு பண்ணும் ஆக்கினை அவர் மேல் வந்தது, அவருடைய தழும்புகளால் குணமாகிறோம். மெய்யாகவே அவர் நம்முடைய பாடுகளை ஏற்றுக்கொண்டு நம்முடைய துக்கங்களை சுமந்தார். நாமோ அவர் தேவனால் அடிபட்டு வாதிக்கப்பட்டு சிறுமைப்பட்டவர் என்று எண்ணினோம். நம்முடைய மீறுதல்கள் நிமித்தம் அவர் காயப்பட்டு நம்முடைய அக்கிரமங்களின் நிமித்தம் அவர் நொறுக்கப்பட்டார். நமக்கு சமாதானத்தை உண்டு பண்ணும் ஆக்கினை அவர் மேல் வந்தது, அவருடைய தழும்புகளால குணமாகிறோம் என்று வேதம் சொல்லுகிறது. ஆமா ஜனங்களே, நமக்காக இரண்டாயிரம் வருஷங்களுக்கு முன்பே இரட்சகராகிய இயேசு கிறிஸ்து இந்த பூமிக்கு வந்தார். ஏன் அவர் வரணும்? எதற்காக அவர் வரணும்? ஏன்னா ரத்தம் சிந்துதல் இல்லாமல் பாவ மன்னிப்பு இல்லை. பாவத்தின் சம்பளம் மரணம். கிருபை வருமோ, தேவனுடைய கிருபை வருமோ நித்திய ஜீவன் என்று ரோமர் ஆறு இருபத்தி மூணாம் வசனம் சொல்லுகிறது. ஆகவே ஜனங்களே, உனக்காக எனக்காகவும் நம்ம பட்ட பாடுகளுக்காக, நம்மளுடைய வேதனைகளை சுமப்பதற்காகவும், நம்முடைய மீறுதல்கள் நிமித்தம், நம்முடைய அக்கிரமங்களின் நிமித்தம் இரட்சகராகிய இயேசு கிறிஸ்து இந்த பூமிக்கு ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்பாக வந்தார். ஏன்னா பூமியில பிறந்த ஒவ்வொரு மனிதனும் நான் நல்லா வாழணும், நான் நல்ல சுகமா இருக்கணும், நான் படிக்கணும், நான் நல்ல ஜீவனோடு இருக்கணும், ஆண்டாண்டு காலமா நான் எப்படி இருக்கணும், நல்ல நீடிய ஆயுள் உள்ளவனா இருக்கணும் என்று எல்லா மனிதர்களும் என்ன பண்ணுவாங்க, அந்த பூமியில பறப்பாங்க. ஆனா இயேசு கிறிஸ்து மாத்திரமே மரிப்பதற்காக பிறந்தார். யாருக்காகனா அவருக்காக இல்ல, பாவத்துல இருக்கிற பூமியில இருக்கிற மொத்த ஜனங்களுக்காகவும் இரட்சகராகிய இயேசு கிறிஸ்து இந்த பூமிக்கு வந்தார். ஏன்னா நம்ம செய்த பாவங்கள் நிமித்தமாக அவருடைய கரங்கள்ல ஆணிகள் கடாவப்பட்டது. நம்முடைய கால்களினால போகக்கூடாத இடங்களுக்கு நாம விரும்பி சுயமாய் பாவங்களை செய்வதற்கு, ரத்தம் சிந்துவதற்கும் சரி, நம்ம எத்தனை காரியங்கள் அநேகருடைய வாழ்க்கையில கூட இன்னைக்கு கூட இருக்கலாம் இல்லையா? இப்படியாப்பட்ட பாவங்களுக்காக இயேசு கிறிஸ்து என்ன பண்ணார்? தன்னுடைய கால்களை அடிப்பதற்காக விட்டு கொடுத்தார். நம்ம சரீரத்துல சுய இச்சைகள் நிமித்தமாக அநேக பாவங்கள், விபச்சாரங்கள், அப்புறம் பாத்தீங்கன்னா மற்ற காரியங்கள், கைகளினால வாங்கக்கூடாத காரியங்கள், கைகளினால அடிக்கக்கூடாத காரியங்கள், மற்றவங்க இடத்துல நம்ம குற்றம் சாட்டுகிற காரியங்கள், எத்தனையோ காரியங்கள்லாம் இருக்குதுங்க இல்லையா? இதற்காகவே இரட்சகராகிய இயேசு கிறிஸ்து தன்னுடைய சரீரத்தை அடிப்பதற்காக விட்டு கொடுத்தார். ஆகவே ஜனங்களே, உனக்காக எனக்காக இரட்சகராகிய இயேசு கிறிஸ்து ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்பாக சிலுவையில அவர் தொங்கினார். ஏன்னா அவருடைய ரத்தம் இந்த பூமியில சிந்தப்பட்டது. அந்த ரத்தத்தின் நிமித்தமாக இன்னைக்கு அநேகருடைய வாழ்க்கையில மீட்பை கொடுத்தார். பரலோகத்துக்கு கொண்டு போகிற நித்திய மீட்பை இயேசு கிறிஸ்து மூலியமாக இன்னைக்கு நாங்க பெற்று இருக்கிறோம். ஏன்னா எங்களுடைய வாழ்க்கையிலும் சரி, ஏன் இன்னைக்கு நாங்க இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டு இருக்கிறோம்? எங்களுடைய வாழ்க்கையில என்ன நன்மை கிடைச்சதுன்னு பாத்தீங்கன்னா, எங்களுடைய வாழ்க்கை மாற்றினார், எங்களுடைய சாபத்தை நீக்கினார், எங்களுடைய பரம்பரையா இருக்கிற என்ன பண்ணாரா மாற்றினார். ஏன்னா எங்களுடைய வாழ்க்கையில ஒரு நிம்மதி இல்லாத கஷ்டப்பட்டுன்னு கடன் பிரச்சனையோட வியாதிகளோட சரி, நாங்க சாப்பிடுற ஒரு ஒரு கை சாப்பாட்டு கூட நாங்க என்ன பண்ணோம், கஷ்டப்பட்டு இருந்தோம்.
சொந்த உறவுகள் எல்லாரும் இருந்தும் கூட எங்களை பார்ப்பதற்கும் விசாரிப்பதற்கு கூட எங்களுக்கு ஆட்கள் இல்லாத ஒரு சூழ்நிலை நாங்களும் வாழ்ந்து கொண்டிருந்தோம். எங்க அம்மாவும் தனிமையில தற்கொலை செய்வதற்கு போயிட்டாங்க. எங்க தம்பியை கையில வச்சுக்கின்னு கிணத்துல விழுந்து நம்ம செத்துடணும், நம்மளுக்காக யார் இருக்கிறா, நம்மளுடைய கஷ்டத்தை யார் புரிந்து கொள்ளுவா அப்படின்னு சொல்லி செத்து போயிடணும்னு சொல்லி கூட எங்க அம்மா கூட என்ன பண்ண தற்கொலை செய்ய போயிட்டாங்க. ஆனா அங்கிருந்து ஒருத்தங்க காப்பாத்தி கொண்டு வந்து ஏசப்பாவுடைய சாட்சியை சொன்னாங்க. சொல்லும்போது அவங்க ச- சபைக்கு போகினாங்க போனாங்க. அதே போல சபையில சொல்லுகிற காரியத்தை கேட்டு கொண்டு வந்து வீட்டுல ஜெபம் பண்ணுவாங்க. ஜெபம் பண்ணும்போது எங்க அப்பா ரொம்ப குடிகாரரா இருப்பார், குடிக்கு ரொம்ப அடிக்டா இருப்பார் எங்க அப்பா. பாத்தீங்கன்னா எங்க வீட்டுல நான் சமாதானம் இருக்காது, நிம்மதி இருக்காது, சந்தோஷம் இருக்காது எங்க வீட்டுல. நாங்க வீட்லயே எங்க அப்பா குடிச்சிட்டாருன்னா நாங்க நாலு பேரும் வீட்டுல படுக்க கூட மாட்டோம். நாலு தசையே ஓடுவோம் நாங்க நாலு பேரும். ஏன்னா ரத்தம் தான் சாப்பாடு. எங்க அம்மா சாப்பிட்டு ரத்த சாப்பாடு தான், கண்ணீர் தான் எங்க வீட்டுல, நிம்மதியே கிடையாது. நாங்கெல்லாம் ஒரு சுமார் எட்டு வயசு அந்த மாதிரி எல்லாம் கொஞ்சம் இருப்போம் நாங்க. ரட்சிக்கப்படுறதுக்கு ரட்சிக்கப்படும் போதெல்லாம் எங்களுக்கு வந்து ஒரு ஆறு ஏழு வயசு தான் இருக்கும் எங்களுக்கு. ஆனாலும் எங்க அப்பா வந்து என்ன பண்ணுவார், வேலை இல்லாத ரொம்ப கஷ்டம். அப்ப இப்படியெல்லாம் இருக்கும் போது எங்க வாழ்க்கையில எங்க அம்மா தான் ஜெபம் பண்ணுவாங்க. படிப்பறிவு இல்லதான் எங்க அம்மா. ஆனா ஜெபம் மட்டும்தான் எங்க அம்மாவுக்கு வேணா தெரியும், வசனம் கூட தெரியாது. ஆனா தெரிஞ்ச வார்த்தையை வச்சு ஜெபம் பண்ணுவாங்க. கரெக்டா நைட்ல ஜெபம் பண்ணும் போது எங்க அப்பா விட்டு அந்த குடியின் ஆவி எழுந்து நின்னு அவரை விட்டு உதறி விட்டு போறது எங்க அப்பா கண்ணுனாலே பார்த்ததுனாலதான் எங்க அப்பா எனக்கும் ஞானஸ்தானம் கொடு, நானே இயேசுவை ஏற்றுக்கொள்ளுகிறேன், எனக்கும் பயமா இருக்குது, எனக்கும் மரண பயம் வந்துருமோன்னு சொல்லி அன்னைக்கு அவர் இயேசுவை ஏற்றுக்கொண்டார். இன்ன வரைக்கும் அவரு குடியில எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாதபடிக்கு முற்றிலுமா விடுதலை கொடுத்தார். எங்க வாழ்க்கையை மாற்றினார். எங்களுடைய வாழ்க்கையில மூன்று பிள்ளைங்க நாங்க. எங்களுக்கு எல்லாருக்கும் நல்ல திருமண காரியங்கள் நடந்தது. எல்லாருக்கும் ஒரு நல்ல வாழ்க்கைகளை கொடுத்தாரு. பிள்ளைகளையும் பெற்றெடுக்கும்படி ஆண்டவர் உதவி செய்தாரு. ஏ- ஏன் எங்க வாழ்க்கையை மாற்றினாரு, உங்க வாழ்க்கையை மாற்ற மாட்டாரா? உங்க வாழ்க்கையை நிச்சயமா மாற்றுவார். ஏன்னா நீங்க உங்க வாயினால மரித்தோர்ல இருந்து உயிரோடு எழுந்த தெய்வம் என்று நீங்க உங்க உள்ளத்துல விசுவாசித்து வாயினால நீங்க அறிக்கை பண்ணப்படும் போது உங்க பாவத்தை ஏசப்பா மன்னிப்பார், உங்களையும் அவர் ரட்சிப்பார். உங்க அவருடைய ரத்தத்தினால உங்களையும் கழுவார். நித்திய ஜீவனுக்குள்ள உங்களையும் கொண்டு போய் பிரவேசிப்பதற்கு அவரால மட்டும்தாங்க முடியும். இன்னைக்கு ஏன்னா இன்னைக்கு நம்ம கடைசி காலங்களை வாழ்ந்து கொண்டு இருக்கிறோம். ஜனங்களே மனம் திரும்புங்க. ஏன்னா போன காலம்லாம் இனி வரப்போறது இல்ல, போன வருஷம் இனி வரப்போறது இல்ல, போன நாட்களும் சரி, போன எந்த காரியங்களும் சரி, மரித்தவர்களும் இன்னைக்கு உயிரோட திரும்பவும் வரப்போறதில்லை. ஏன்னா காலங்கள் உருண்டோடி கொண்டிருக்கிறது. பரலோக ராஜ்யம் மிக சமீபமா இருக்கிறது. இரட்சகராக இயேசு கிறிஸ்து சீக்கிரமாய் வரப்போகிறார். வரப்போகிறேன் என்று சொன்னவர் இன்னும் தாமதம் இல்லாத இன்னைக்கு பொறுமையோடு இருக்கிறாருன்னா, ஏன்னா எல்லா ஜனங்களும் துன்மார்க்கம் கூட தன் துன்மார்க்கத்தை விட்டு மனம் திரும்பி பிழைப்பதல்லவோ எனக்கு பிரியம் என்று இயேசு கிறிஸ்து சொல்லுகிறார். அப்படியாப்பட்ட ஒரு உண்மையுள்ள தெய்வம், அப்படியாப்பட்ட ஒரு அன்புள்ள தெய்வம் அந்த உலகத்துல எங்கேயுமே கிடையாது. ஏன்னா அவரை போல மன்னிக்கிறதுக்கும் எப்பேற்பட்ட பாவமா இருந்தா இன்னைக்கு உலகத்துல ஒரு சின்ன பாவம் செஞ்சுட்டா கூட அதையே காலங்காலமா என்ன பண்ண சொல்லிக்கொண்டு அதையே ஊசி குத்துற மாதிரி கு- சொல்லி கொண்டு இருப்பாங்க. ஆனா இயேசு பாவத்தை சுட்டி காட்டுவது கிடையாது. நம்ம எப்பேற்பட்ட பாவியா இருக்கட்டும், எப்பேற்பட்ட துன்மார்க்கமா இருக்கட்டும், எப்பேற்பட்ட அநியாயக்காரங்களா இருந்தாலும் இயேசு கிறிஸ்து அவர் ரட்சிக்கார், வல்லவரா இருக்கிறார். என் மகனே பாவின் கூட இல்லை, என் மகனே என் மகளே, உன் இருதயத்தை எனக்கு தான். இன்னைக்கு கூட இந்த சத்தத்தை கேட்டுக்கொண்டிருக்கிறேன். அருமையான சகோதரனே, சகோதரியே, நீங்களும் மனம் திரும்புங்க. உங்க வாழ்க்கையில இருக்கிற பிரச்சனை மாறணுமா? உங்க வாழ்க்கையில இருக்கிற கடன் பிரச்சனை மாறணுமா? உங்க வாழ்க்கையில இருக்கிற குடி மாறணுமா? உங்க வாழ்க்கையில இருக்கிற சரீரத்துல இருக்கிற எல்லா வியாதி எல்லாம் மாறணுமா? சூனிய கட்டு மாறணுமா? உங்க வாழ்க்கையில இருக்கிற மந்திர கட்டெல்லாம் மாறணுமா? திருமணம் ஆகாத இருக்கிறதா? பரிகாரம் போய் செய்து கொண்டு இருக்கிறீங்களா? இன்னைக்கு ஹாஸ்பிட்டல் ஹாஸ்பிட்டலா திரிஞ்சு கொண்டு இருக்கிறீங்களா? உங்களுக்கு இலவசமா ரட்சிப்பை கொடுப்பார். அந்த ரட்சிப்பு நிமித்தமா உங்களுக்கு என்ன கிடைக்கும் தெரியுமா? சுகம் கிடைக்கும். உங்க வாழ்க்கையில இருக்கிறதா உங்களுக்கு விரோதமா மந்திரங்கள் ஏவி விட்டாலும் சரி, என்ன தாய்த்து, என்ன தகுடு, என்ன பணம், என்ன வச்சாலும் அது உங்களுக்கு முறி வ- வராதபடிக்கு இயேசுவின் நாமத்தினால அவர் ரத்தத்தினால உங்களை அவர் மூடிக்கொள்ளுவார். அவர் ரத்தமே உங்களுக்கு போதுமானதா இருக்கும். இன்னைக்கு யார் நிறைய பேருக்கு தெரியாத எங்கெங்கே போய் பணத்தை வீணா செலவழிக்கிறாங்க, எங்கெங்கே போறாங்க, எதை செய்யறாங்க, எதை சாப்பிடுறாங்க, உண்மையா என்னன்னு தெரியும். இன்னைக்கு இயேசு கிறிஸ்து உங்க வீட்டுக்கு வருகிறார். இன்னைக்கு இந்த பகுதி மக்கள் அவர் நேசிக்கிறதுனால இன்னைக்கு இந்த சத்தம் உங்களுக்கு நேரா வருது. இந்த வார்த்தைகளை வீட்டுல அமர்ந்து கொண்டும், கட்டில உட்கார்ந்து கொண்டும், படுத்த நிலைமையில கூட நீங்க உட்கார்ந்து கேட்டு கொண்டிருக்கலாம். ஐயா, நான் யாருக்கிட்ட போய் என் கஷ்டத்தை சொல்லுவேன்? என் யாருக்கிட்ட போய் என் வேதனையை சொல்லுவேன்? காலங்காலமா இதுல இருக்கிற எனக்கு எந்த ஒரு நிம்மதியும் இல்ல, எனக்கு சமாதானமே இல்ல, எனக்கு சந்தோஷமே இல்ல, என் கணவரால ரொம்ப நான் உபத்திரவத்தைப்படுகிறேன், நான் பிள்ளைகளால நான் ரொம்ப அவஸ்தைப்படுகிறேன்னு சொல்லுவீங்கிறானால் இயேசு உங்களை பார்த்து தான் பேசுறார். இன்னைக்கு அவர் உங்களை நேசிக்கிறதுனால தான் எங்களை கொண்டு வந்திருக்கிறார். இந்த பகுதி மக்களுக்கு அவருடைய வார்த்தைகளை தொனிப்பதற்காக இந்த சத்தத்தை கேட்டுக் கொண்டிருக்கிற வாலிப மகனே, சகோதரனே, சகோதரியே, மனம் திரும்புங்கள். இயேசு கிறிஸ்து உங்களை நேசிக்கிறவராய் இருக்கிறார். உங்க பாவம் எப்படிப்பட்டதா இருந்தாலும் இயேசுவே என் உள்ளத்துல வாங்க, என் பாவத்தை மன்னிங்க, என் கைகளினால செய்த பாவத்தை மன்னிங்க, என் கால்களினால செய்த பாவத்தை மன்னிங்க, என் வாயினால செய்த பாவத்தை மன்னிங்க. நான் எத்தனையோ காரியங்கள் அநியாயமான வட்டிக்கு வாங்கினேன், நான் விபச்சாரம் செய்த, மத்தவங்க சொத்துக்கு விரோதமாக, மத்தவங்க வீட்டுக்கு விரோதமாக நான் மந்திரம் பண்ண, சூனியம் பண்ண அப்படின்னு நீங்க எல்லாம் உங்க வாயினால நீங்க சொல்லும் போது நிச்சயமாவே இயேசு கிறிஸ்து உங்களை ரட்சிப்பார், உங்களை விடுவிப்பார், உங்களை பாவத்துல இருந்து தூக்கி எடுப்பார். நித்திய ஜீவனுக்குள்ள அவங்க உங்களை கொண்டு போய் சேர்க்க அவர் வல்லவராய் இருக்கிறார். ஆமீன். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. அது மாத்திரம் இல்ல, உங்களுக்கும் உங்க வாழ்க்கை மாறணும்னா.